Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு முகாம் வந்து தமிழகம் முழுவதும் நடந்துட்டுருக்கு. ஸோ தமிழகத்தில் மொத்தம் பத்தாயிரம் இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டா, அதுபோக மகளிர் உரிமை தொகை, ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதன் மூலமாக, அதாவது இந்த முகாம் மூலமாக அப்ளை பண்ணி, ஸோ இந்த சேவைகள் மட்டும் இல்லாமல் இது போக இதே மாதிரி ஒரு நாற்பத்தி ஆறு சேவைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த முகாம்களில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல, அதாவது தமிழகத்தில் பத்தாயிரம் இடங்கள்ல நடக்குது. ஸோ எந்தெந்த இடங்கள்ல, எந்தெந்த கிராமத்தில், எந்தெந்த பேரூராட்சி, எந்தெந்த மாநகராட்சியில் எல்லாம் நடக்குது இந்த முகாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாளைக்கு நடக்கக்கூடிய முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா டெய்லியுமே ஒரு வீடியோ வந்து அடுத்த நாள் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம், உங்கள் மொபைல் மூலமாகவே. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க, அல்லது பிசி லேப்டாப் எது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். அதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் ஃபஸ்ட் லிங்காக வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு இந்த ஹோம் பேஜில் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே சொல்லியிருப்பாங்க, நகர்ப்புறமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் பதிமூணு துறைகள் சார்பில் நாற்பத்தி மூணு சேவைகள் வழங்கப்படும். அதுவே நீங்கள் கிராமமாக இருக்கீங்க அப்படின்னா மொத்தம் பதினைந்து துறைகள் சார்பில் நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து இதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்த இது ஏற்பாடு செஞ்சுருக்காங்க தமிழக அரசுலேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சிட்டோம். இதில் என்னென்ன சேவைகள் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சேவைகள் அப்படின்னா இதில் ஊரகம், அதே மாதிரி நகர்ப்புறம் அப்படின்னு இருக்கும். நான் ஊரகத்தை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே என்ன சேவைகள் வருதோ அதே மாதிரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இதன் மூலமாக உங்களுக்கு பட்டா, புதிய பட்டா வேணுமோ, அதே மாதிரி பட்டாவே உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அப்ளை பண்ணலாம். அது போக பட்டாவில் பெயர் மாற்ற முடியல, அதில் உங்க எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களும் இதில் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இருப்பிடச்சான்று, வருமானச்சான்று, ஜாதி சான்று, ஸோ இந்த மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாகவே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது சேவை வேணும்னா இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விடை கிடைக்கும். அதுபோக எம்பிசி, பிசி மற்றும் டிஎன்சி அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள், ஆதி திராவிட மற்றும் பழங்குடி இனத்தவர், அதுபோக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, இந்த மாதிரி பல்வேறு வகையான சேவைகள் கொடுக்குறாங்க. ஸோ சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு இருக்குது கீழே, அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை. ஸோ கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை தகுதியுள்ள அல்லது விடுபட்ட மகளிர் முகாம்களில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இதெல்லாம் இருந்தாவே போதும், நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இதை தகுதிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒரு வயது நிரம்பிய அனைத்து மகளிரும் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே குடும்பத்தில் யாராவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த குடும்பத்தில் வேற ஒரு பெண் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம். இது எல்லாமே உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் தெரியறதா. ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே யார் யாரெல்லாம் விண்ணப்பம் கொடுக்கலாம், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண தகுதியற்றவர் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போது நாளைக்கு, அதாவது ஜூலை இருபத்தைந்தாம் தேதியான நாளை வெள்ளிக்கிழமை எங்கே இந்த சிறப்பு முகாம் நடக்குது தமிழகத்தில் பத்தாயிரம் இடங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முகாம் விவரங்கள் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுங்க. ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு உண்டான எல்லா டீட்டெயிலும் வரும். ஸோ இதில் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எடுத்துக்கங்க. ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஈரோடு அப்படின்னு இருக்குது, ஈரோடு மாவட்டத்தை பதிவிறக்குக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முகாம் தேதி இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் அஞ்சு நாள் நடக்கும், சனி ஞாயிறு நடக்காது. ஓகேங்களா, அதையும் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில டிஸ்ட்ரிக்டில் நடக்கும், சில டிஸ்ட்ரிக்டில் நடக்காது. நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஈரோடு பதிவிறக்கு அப்படின்னு இருக்கும், அந்த பதிவிறக்கை நான் கொடுத்துட்றேன். ஸோ பதிவிறக்கு கொடுத்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி வரும். இந்த பிடிஎஃப் மூலம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குது, ஸோ நீங்கள் எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா, நான் இப்போ வந்து ஈரோடு கார்பரேஷன், ஈரோடு மாநகராட்சியில் நாளைக்கு எங்கே நடக்குது அப்படின்னா ஈரோடு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே கலந்துக்கலாம். குறிஞ்சி மகால் விவிசிஆர் மண் நகர் மண்டலம் ஈரோடு நாலு அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பவானி நகராட்சியில் எங்கே நடக்குதுன்னா பசுவேஸ்வரர் திருமண மண்டபம் பவானி நகராட்சி. அதுக்கடுத்து மொடக்குறிச்சி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருந்துறை வட்டாரம், கோபிச்செட்டிப்பாளையம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நாளைக்கு நடக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இத்தனை இடங்கள் கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம், அந்த வட்டாரத்தை சேர்ந்தவங்களும் கலந்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. ஸோ அதற்கடுத்தா பார்த்திங்கன்னா நான் இன்னொரு மாவட்டம் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். ஸோ இன்னொரு மாவட்டம் அப்படின்னா நான் வந்து சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துக்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நாளைக்கு நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பக்கம் நடக்குது அப்படின்னு இதுலேயே இருக்கும். காரைக்குடி மாநகராட்சி, திருப்புவனம் பேரூராட்சி, சிவகங்கை வட்டாரம், கண்ணங்குடி வட்டாரம், திருப்பத்தூர் வட்டாரம், இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது. ஸோ இதில் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு அது வந்து ஸ்கூலாக, காலேஜா அல்லது ஏதாவது ஒரு மண்டபம், அதாவது மஹாலா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா. அது போக பார்த்தீங்கன்னா பயன்பாட்டு நிலையம், பல்வகை பயன்பாட்டு நிலையம், உயர்நிலைப்பள்ளி, ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஸோ இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் ஸோ அடுத்தடுத்த நாட்களுக்கு என்ன மாதிரி, அதாவது இந்த முகாம் எங்கெல்லாம் நடக்குது, அதாவது உங்கள் ஏரியாவுக்கு நியரஸ்ட்டில் நடக்குதா அல்லது வேறு பக்கம் நடக்குதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒன்ஸ் உங்களோட கிராமத்துக்கு நடந்து முடிஞ்சிருச்சு இந்த முகாம் அப்படின்னா நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்கும். ஸோ ஒரு டைம் தான் உங்களோட கிராமத்துக்கு நடக்கும். சரிங்களா? மொத்த தமிழகத்தில் பத்தாயிரம் இடங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பத்தாயிரம் இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுது ஒரு நாள் வரும். சரிங்களா? ஸோ அது நாளைக்கே வருமா நாளானிக்கே வருமா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி தான் பார்க்கணுமா தவிர, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற அதாவது மற்ற வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போயிட்டு அதே மாதிரி அங்கே நடக்கக்கூடிய அந்த முகாம்களில் பங்கேற்க முடியாது. சரிங்களா? உங்கள் ஏரியாவில் நடந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பங்கேற்கலாம். சரிங்களா? உங்கள் ஏரியா மீன்ஸ் உங்களோட கிராமமோ உங்களோட பேரூராட்சியோ உங்களோட வட்டமோ ஸோ உங்களோட மாநகராட்சியோ எங்கே நடக்குதோ நீங்கள் அங்கே வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு உண்டான முகாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். முந்தின நாளே வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு இருபத்தஞ்சாம் தேதினா இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி அப்டேட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இப்படி தான் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த சேவைகள் உங்களுக்கு தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா இதில் பட்டா முதல் கொண்டு மகளிர் உரிமை தொகை இந்த மாதிரி நாற்பத்தி ஆறு வகையான கிராமத்திற்கு உண்டான பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் இதன் மூலமே வழங்குறாங்க. ஸோ மறக்காமல் இந்த முகாம்களில் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.